மிதுனம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் புத்திசாலித்தனம், பேசும் திறன், வேகமான சிந்தனை இவை அனைத்துக்கும் என் பாராட்டு. இந்த மாதம் உங்களுக்கு என்ன புதுமைகள் காத்திருக்கின்றன என்று பார்க்கலாம். டிசம்பர் மாத ராசிபலன் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து படி மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். மாத தொடக்கத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் உங்களின் ஆறாம் வீட்டிலும் புதன் ஐந்தாம் வீட்டிலும் அமர்வார்கள். இந்த மாதம் முழுவதும் ராகு ஒன்பதாம் வீட்டிலும் பத்தாம் வீட்டில் சனியும் மூன்றாம் வீட்டில் கேதுவும் இருக்கும். அதே வேளையில் குரு உங்களின் இரண்டாம் வீட்டில் அதன் உச்ச ராசியான கடக ராசியில் மாத தொடக்கத்தில் அமர்ந்திருக்கும். நான்காம் தேதி வக்ரநிலையில் உங்கள் ராசிக்குள் நுழையும். உடல்நல பிரச்சனைகளில் கவனமாக இருக்க வேண்டும். இல்லையெனில் நோய்களுக்கு ஆளாக நேரிடும். உழைக்கும் மக்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். உங்கள் கடின உழைப்பு அதிகரிக்கும். ஆனால் உங்கள் மீதான பணி அழுத்தம் உங்களை எந்த தவறும் செய்யாமல் தடுக்கும். ஏனெனில் நீங்கள் அதிக விழிப்புணர்வுடன் செயல்படுவீர்கள். இது பணியிடத்தில் உங்களுக்கு வெற்றியை தரும். வியாபாரிகளுக்கும் இந்த மாதம் நல்லது. பாதியில் நிறுத்தப்பட்ட திட்டங்களும் அல்லது மேற்கொள்ளப்பட்டு முடிக்கப்படாமல் இருந்த பணிகளும் இப்போது முடிக்கப்படும். மாதத்தின் தொடக்கம் காதல் உறவுகளுக்கு சராசரியாக இருக்கும் மற்றும் மாதத்தின் பிற்பகுதி நன்றாக இருக்கும். உங்கள் திருமணம் உறுதியாகி இருக்கலாம். இந்த மாதம் திருமண உறவுகளுக்கு நல்லது. ஆனால் அதீத நம்பிக்கை ஒருவருக்கொருவர் அதிக அழுத்தத்தை ஏற்படுத்தும். இது அவ்வப்போது சில பிரச்சனைகளை உருவாக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் நிதி விஷயங்களில் பலவீனமாக இருக்கும். அதன் பிறகு பொருளாதார நிலை படிப்படியாக மேம்படும். மாணவர்களுக்கு இந்த மாதம் கடின உழைப்புக்கு பின் வெற்றி தரும் மாதமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும். இந்த மாதம் வெளியூர் பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பும் உள்ளது. மாதத்தின் தொடக்கம் முதல் இறுதி வரை சனி பகவான் உங்களின் பத்தாம் வீட்டில் இந்த மாதம் முழுவதும் பெயர்ச்சிப்பதால் கடினமாக உழைக்க வாய்ப்பு கிடைக்கும். ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான குரு மாத தொடக்கத்தில் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் வியாபாரத்தில் பணம் வரும். ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் பகவான் மாத தொடக்கத்தில் சூரியன் மற்றும் செவ்வாய் இணைந்து ஆறாம் வீட்டில் அமர்வார். புதன் உங்கள் ஐந்தாம் வீட்டில் மாத தொடக்கத்தில் அமர்வார். சனி பகவான் ஏழாம் வீட்டில் ஒரு அம்சம் இருப்பதால் உங்கள் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். இந்த கிரக நிலைகள் அனைத்தும் உங்கள் ஆரோக்கியத்தை கெடுக்கும். பரிகாரம்: ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம ஸ்தோத்திரத்தை தினமும் பாராயணம் செய்ய வேண்டும்.